மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
வடக்கு கிழக்கினை இணைப்பதற்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது, ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு.
வடக்கு கிழக்கினை இணைப்பதற்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது என srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பேலியகொட வித்யாலங்கார பிரிவேனாவிற்கு நேற்று விஜயம் மேற்கொண்டு ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஏனைய அரசியல் கட்சிகளைப் போன்று தேர்தல் நேரத்தில் ஆதாயம் பெறுவதற்காக நாங்கள் எங்கள் கொள்கைகளை மாற்றுவதில்லை. மாகாண சபைகளுக்கு போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை வழங்க முடியாது. வடக்கு கிழக்கையும் இணைக்க முடியாது. அவ்வாறு செய்தால் நாடு பிளவடையும். எனவே இந்த நாட்டை பிரிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். வெளிப்படையாக அதனையே கூறுகின்றேன். 2015ஆம் ஆண்டு நாட்டின் வளர்ச்சி நிறுத்தப்பட்டது. ஆட்சியில் இருந்தது நல்லாட்சி அரசாங்கம். எனவே எங்கு நாட்டில் வளர்ச்சி தடைப்பட்டதோ அங்கிருந்து எனது பயணத்தை ஆரம்பிப்பேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அபிவிருத்தி வேலை திட்டத்தை முன்னெடுத்து செல்வது எமது பொறுப்பு என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ranil wickremesinghe வை ஆதரிக்கும் புதிய கூட்டணியின் தலைவராக தினேஷ் குணவர்த்தன.
ranil wickremesinghe வை ஆதரிக்கும் srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணியின் தலைவர் பதவியை பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய கூட்டணியை உருவாக்குவது தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் செவ்வாய்க்கிழமை காலை அலரி மாளிகையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் நடைபெற்றது. எதிர்வரும் தேர்தலில் இந்த புதிய கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட உள்ளதாக ஜனாதிபதியை ஆதரிக்கும் மக்கள் கட்சியின் மூத்த பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க வரும் பொதுமக்கள் முன்னணியின் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளுக்கும் இந்த புதிய கூட்டணி திறக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற குழுவின் பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.
மாகாண சபை முறைமை அதிகாரத்தை வழங்காத எந்த ஒரு வேட்பாளரையும் tamil மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தெரிவிப்பு.
இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக கொண்டுவரப்பட்ட மாகாண சபை முறைமையை வழங்காத எந்த ஒரு வேட்பாளரையும் tamil மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீ ரங்கேஸ்வரன் அவ்வாறான நிலைப்பாட்டை நிராகரிப்பவர்கள் வடக்கு கிழக்கு மக்களிடம் வாக்கு கேட்க வர வேண்டியதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார்.
srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தென்னிலங்கையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் வடக்கு கிழக்கு ஒன்றிணையக்கூடாது என்றும் அதிகார பகிர்வுக்கு என்றுமே இடமில்லை என்றும் போலீஸ் காணி அதிகாரங்கள் மாகாணங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது எனவும் தெரிவித்த நிலையில் இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுதந்திரம் அடைந்தது முதல் தமிழருடைய அரசியல் உரிமை பிரச்சினை அவ்வப்போது பேசப்பட்டு வந்தாலும் காலப்போக்கில் பல்வேறு ஒப்பந்தங்கள், பல்வேறு இணக்கப்பாடுகள், பல்வேறு பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்ட பின்னரும் அதில் முன்னேற்றங்கள் காணப்படாமையால் தரப்படுத்தலூடாக tamil மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டதை தொடர்ந்து ஆயுத போராட்டங்கள் தலை தூக்கி பல உயிர் தியாகங்கள், சொத்தழிவுகள், அங்கவீனங்கள், சொல்லொணா துயரங்களுக்கு பின்னர் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக மாகாண அரசு முறைமை கொண்டுவரப்பட்டது. 13வது திருத்தச் சட்டத்தினூடாக கிடைத்த அந்த குறைந்த அதிகாரம் கொண்ட மாகாண முறைமைக்கு அதிகாரங்களோ அதிகார பகிர்வோ வழங்க மறுக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பிரச்சார நடவடிக்கைகளுக்கு வர தேவையில்லை. அவ்வாறான வேட்பாளர்களை tamil மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொக்குத்தொடுவாய் மனித புதகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், முல்லைத்தீவில் போராட்டம்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டுமென கோரியும் கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிக்கு நீதி விசாரணை கோரியும் காணாமல் போனோர் அலுவலகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் மீது மேற்கொள்ளும் அச்சுறுத்தல், அழுத்தம், வழக்கு செயற்பாடுகளை கண்டித்தும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அருகில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு மாவட்டங்களினை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் உண்மையை மௌனமாக்காதே, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் சாட்சிகளை அச்சுறுத்தாதே, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு நீதி வேண்டும், srilanka ராணுவமே பொறுப்பு கூற வேண்டும், OMP ஒரு ஏமாற்று வேலை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் நீதி இல்லை, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியில் இலங்கை ராணுவத்தின் பங்கை அம்பலப்படுத்துங்கள், வட்டுவாகலில் ராணுவத்தினிடம் ஒப்படைக்கப்பட்ட எமது அன்புக்குரியவர்களை எங்கே கொன்று புதைத்தீர்கள் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மட்டுப்படுத்தப்பட்டது நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன் துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை.
நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. போதியளவான முன்பதிவு இல்லாமை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் 31ஆம் தேதி வரையில் இந்த நடைமுறை காணப்படும் எனவும் பயணிகள் வருகை அதிகரிப்பின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நாளாந்தம் குறித்த கப்பல் சேவையை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 தினங்களில் மாத்திரமே நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன் துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுக்கப்படும் என சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
யாழில் தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்திற்கிடமான 3 யுவதிகள் கைது.
யாழில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் தங்கியிருந்த 3 யுவதிகள் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் மாவட்ட செயலகத்திற்கு சற்று தொலைவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் வைத்து யுவதிகள் கைதானதாக கூறப்படுகின்றது. குறித்த விடுதியில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் ஆள் நடமாட்டம் உள்ளதாக யாழ்ப்பாணம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த விடுதிக்கு போலீசார் சென்று சோதனையிட்டனர். இதன்போது விடுதியில் எந்தவித பதிவுகளுமின்றி தங்கியிருந்ததுடன் தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த தவறிய 3 யுவதிகளை போலீசார் கைது செய்தனர். கைதான யுவதிகள் யாழ் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை அவர்களை எதிர்வரும் 26ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். மேலும் கைதான யுவதிகள் மூவரையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறும் உத்தரவிட்டுள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக வருவதால் தமிழ்நாட்டில் ஒன்றும் பெரிய மாற்றம் இருக்காது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கருத்தால் சர்ச்சை.
முன்னாள் முதல்வர் கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழா அரசு விழாவாகும். இது எந்தவித அரசியலுக்கும் அப்பாற்பட்டது என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக மாபெரும் வெற்றி பெற்று சிறப்புமிக்க ஆட்சி அமைத்துள்ளார். மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தவுடன் ஏழை மக்களின் நலனுக்காக அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 3 கோடி திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். இரண்டாவது கையெழுத்து மூலம் விவசாயிகளுக்கு ரூபாய் 20,000 கோடி நிதியை வழங்கியுள்ளார். இந்த நாட்டை பிரதமர் மோடி வேகமான வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்றார். 10 ஆண்டுகளில் நாட்டின் வளர்ச்சி வேகம் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம், துறைமுகத்தை மேம்படுத்துதல் என இந்த அரசு மிக வேகமாக வளர்ச்சிப் பணிகளை செய்வதில் முன்னுரிமை கொடுத்து வருகிறது. தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடி ஏற்றாததை மிகப்பெரிய செயலாக நான் பார்க்கின்றேன். இதை பாஜக வன்மையாக கண்டித்துள்ளது. கிருஷ்ணகிரியில் நடந்த பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. கோவையிலும் நேற்று இதுபோன்று நடந்துள்ளது. இதையெல்லாம் தமிழ்நாட்டு அரசாங்கம் கடுமையாக நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும். கொல்கத்தாவில் இதுபோன்று மிகப்பெரிய சம்பவம் நடந்துள்ளது. அங்கு அரசு சரியான நடவடிக்கையை எடுக்காததால் அந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு சென்றுள்ளது. மாநில அரசு மருத்துவர்களுக்கு முறையாக பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இது தொடர்பாக மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது.
கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழா ஒரு அரசு விழா. இது எந்தவித அரசியலுக்கும் அப்பாற்பட்டது. உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக வேண்டும் என்று திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து வலியுறுத்துவது குறித்து நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அவர் நாட்டின் துணை முதல்வராக வருவதால் தமிழ்நாட்டில் ஒன்றும் பெரிய மாற்றம் இருக்காது. தமிழ்நாட்டின் அமைச்சர்கள் திமுக என்ன செய்து வருகின்றார்களோ இதை அவர்கள் இன்னும் அதிகமாக செய்வார்கள். அதாவது tamil மக்களுக்கு என்னென்ன தீங்கு செய்து வருகிறார்களோ அது இன்னும் அதிகரிக்கும். இவ்வாறு எல் முருகன் கூறியுள்ளார்.
தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைய காத்திருக்கும் கட்சிகள்.
விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சியுடன் கூட்டணி குறித்த கேள்விகளுக்கு பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் ஆதரவு மற்றும் நட்புறவான பதில்களையே அளித்து வருகின்றனர். தனது முதல் அறிக்கையிலேயே நிர்வாக சீர்கேடுகள், ஊழல், சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்தும் அரசியல் கலாச்சாரம் என மாநில அரசியல் முதல் தேசிய அரசியல் வரையில் பெயர் குறிப்பிடாமல் பாதுகாப்பான விமர்சனத்தை முன்வைத்தார் விஜய். மேலும் தனது கட்சியின் இலக்கு அறிந்து 2024 மக்களவை தேர்தல் தவிர்த்து 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தான் போட்டி எனவும் அதுதான் மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றம் எனவும் குறிப்பிட்டார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். விஜயின் அரசியல் பயணம் குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் சொல்லூர் ராஜு கூறுகையில், எம்ஜிஆர் போல சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு கொடுக்க நினைக்கிறார் விஜய். அவரை போன்ற இளைஞர் அரசியலுக்கு வருவதை நாங்கள் வரவேற்கின்றோம். முழுநேர அரசியலுக்கு வந்த பின்னர் தான் அவருடைய கொள்கை செயற்பாடுகள் தெரிய வரும். விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் நல்லதுதான். ஆனால் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு செய்வார் என்று கூறினார். இதேவேளை விஜய் கூட்டணிக்கு ஆதரவு நிலைப்பாட்டிலேயே பதில் கூறி வருகிறார் சீமான். விஜயின் அரசியல் கட்சி மீதான பாஜக பார்வை மாறியுள்ளது என்றும் மாமன் மச்சான் கூட்டணிதான் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறுகின்றார். திமுக கூட விஜய் கட்சியுடன் சுமூகமான உறவைத்தான் நாடுகின்றது. விஜய் பற்றிய எதிர்ப்பு குரலோ எதிர்ப்பு கருத்துக்களோ திமுக தரப்பில் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீண்டும் இணைந்து கொள்வதற்கு பிரித்தானிய மக்கள் விருப்பம்.
ஐரோப்பிய ஒன்றியத்தில் மீண்டும் இணைந்து கொள்வதற்கு அரை பங்கிற்கு மேற்பட்ட பிரித்தானிய மக்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக யூகோவ் என்ற நிறுவனம் கடந்த மாதம் மேற்கொண்ட வாக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளதாக அந்த நிறுவனம் கடந்த செவ்வாய்க்கிழமை 13ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிந்து செல்வதற்கான வாக்கெடுப்பை பிரித்தானியா 8 வருடங்களுக்கு முன்னர் நடத்தியிருந்தது. அதில் 50% மேற்பட்ட மக்கள் ஆதரவாக வாக்களித்ததால் அது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிந்து சென்றிருந்தது. 2000 மக்களிடம் இந்த நிறுவனம் தனது கருத்து கணிப்பை மேற்கொண்டிருந்தது. அதில் 59% மீண்டும் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்திருந்தனர். 41% மக்கள் எதிராக கருத்து தெரிவித்திருந்தனர்.
ஐரோப்பிய ஒன்றியத்துடன் நெருக்கமான உறவுகளை பேணுவதை தாம் விரும்புவதாகவும் ஆனால் மீண்டும் அதனுடன் இணைவதை விரும்பவில்லை எனவும் 60% மக்கள் தமது கருத்தை தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த கருத்தை 17% எதிர்த்துள்ளதுடன் 20% அது தொடர்பில் கருத்துக்களை கூற மறுத்துவிட்டனர். மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரித்தானியா விலகியது தவறான முடிவு என 55% விலகியது சரி என 34% கருத்து தெரிவித்துள்ளனர். இதனிடையே பிரித்தானியாவில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சி மிக பெரும் வெற்றியை ஈட்டிய போதும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பிரித்தானியா மீண்டும் இணையாது என புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் எலான் மாஸ்கை அமைச்சராக்க திட்டம்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ளது. இதன் நிமித்தம் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு டிரம்பிற்கும் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸுக்கும் இடையில் கடுமையான போட்டி நடைபெற்று வருகிறது. இப்போட்டியில் தொழிலதிபர் எலான் மஸ்க் டிரம்பிற்கு முழு ஆதரவளித்து வருகின்றார். இவ்வாறிருக்க அமெரிக்க ஊடகம் ஒன்றிற்கு ட்ரம்ப் பேட்டியளிக்கையில் எலான் மஸ்குக்கு அவரது ஆட்சியில் பதவி வழங்கப்படுமா எனும் கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த ட்ரம்ப் தான் மறுபடியும் வெற்றியீட்டி வெள்ளை மாளிகைக்கு திரும்பும் போது தனது நிர்வாகத்தில் இணைய எலான் மஸ்க் விருப்பம் கொண்டால் அவருக்கு அமைச்சர் அல்லது ஆலோசகர் பதவி வழங்க விருப்பப்படுவதாக கூறியுள்ளார். அது மட்டுமன்றி மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு வழங்கப்படும் 7500 அமெரிக்க டாலர் வரிச்சலுகையை நீக்குவது குறித்தும் சிந்திக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக நான் சேவை செய்ய தயாராக இருக்கின்றேன் என எலான் மஸ்க் அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஒருவேளை இந்த ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் எலான் மஸ்க் இணைந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது என தெரிவிக்கப்படுகிறது. இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.